வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் இணையத்தமிழ் என்ற பகுதியிலிருந்து இணைய நூலகம் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த கட்டுரை நிறைய புத்தகங்கள் மூலமாக, இணையதளங்கள் மூலமாக பெறப்பட்ட அந்த தரவுகளினுடைய அடிப்படையில் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போது இந்த கட்டுரை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நூலகம் அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது நூல்கள் இருக்கக்கூடிய இடம், புத்தகங்கள் இருக்கக்கூடிய இடத்தை தான் நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா மக்கள் தங்களுடைய எண்ணங்களையும் செய்திகளையும் வெளிப்படுத்துறதுக்கு கற்பாறைகள், களிமண் பலகைகள், மரப்பட்டைகள், அந்த விலங்குகளினுடைய தோள்கள், துணிகள், பனை ஓலைகள், இது மாதிரி நிறைய பொருள்களை பயன்படுத்தினாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ஓலைகள் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டன. அந்த பனை ஓலைகளை நல்லா பதப்படுத்தி அதை வந்து ஒரு எழுதக்கூடிய ஒரு ஓலைச்சுவடிகளாக உருவாக்குனாங்க. அதற்கப்புறம் அதை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா பெட்டிகளில் வச்சாங்க. பூச்சிகள், கரையான்கள் இதெல்லாம் அரிக்காமல் இருக்கிறதுக்கு கல்கண்டு, துளசி, வேப்பிலை இது மாதிரியான பொருள்களை எல்லாம் இட்டு பாதுகாத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, ஓலைச்சுவடிகளை எல்லாம் மஞ்சள் நீரில் நினைத்து, ஏன்னா மஞ்சள் வந்து கிருமி நாசினி இல்லையா, அப்போ அதில் நினச்சி பாதுகாத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரியாக இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது, காகிதம் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ காகிதம் கண்டுபிடிக்கப்பட்ட உடனே ஓலைச்சுவடிகளில் இருந்த அந்த புத்தகங்கள் எல்லாமே அச்சு புத்தகங்களாக, ஒரு நூல்களாக உருவாக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் அந்த நூல்களை எல்லாராலையும் விலை கொடுத்து வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஒரு சில நூல்களினுடைய விலை, நூல்கள்னா புத்தகங்கள், நூல்களினுடைய விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது அந்த நேரத்தில் அதை விலை கொடுத்து வாங்க முடியாத நேரத்தில் நூலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த நூலகம் அப்படிங்கிறது அரசாங்கத்தின் மூலமாக, தனியார் அமைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்டது. அந்த நூலகத்தில் போய் நமக்கு அதில் ஒரு உறுப்பினராக நம்ம சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களை நம்ம எடுத்து படிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை கொண்டு போய் நம்ம திருப்பி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கப்புறம் அது வந்து நம்ம அங்கே அந்த நூலகம் எப்போ திறந்திருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்து அதை நம்ம எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வாழக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்கும் அது சாத்தியமானு பார்த்தா இல்லை. அதனால தான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இணைய நூலகம் அப்படிங்கிற ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது இன்டர்நெட் லைப்ரரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதன் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ புத்தகங்களை எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணுறது, கணினிமயமாக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த அடிப்படையில் புத்தகங்களை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா மின்னூல் என்று சொல்லக்கூடிய இ புக் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக நாம் அச்சிடப்பட்ட நூல்களை தான் பயன்படுத்திட்டு வர்றோம். அச்சு வடிவில் வெளிவரக்கூடிய அந்த நூல் மாதிரியே மின்னணுவியல் முறையில் அமைந்த நூலைத்தான் மின்னூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மின்னூலை நாம் என்ன பண்ணலான்னா தரவிறக்கம் செய்யலாம். தரவிறக்கம் அப்படின்னா டவுன்லோடு பண்ணுறது, அல்லது இணையத்தில் இன்டர்நெட்டில் போய் நேரடியாகவே நாம் வந்து படிக்க முடியும். அதற்குன்னு உருவாக்கப்பட்ட அந்த இ ரீடர்னு சொல்லக்கூடிய மின் படிப்பான்கள் அது மூலமாகவும் நாம் என்ன பண்ணலான்னா அந்த மின்னூல்களை நம்ம வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு மரம் இருக்குன்னு வைங்களேன், அந்த மரத்தினுடைய வளைவு நெளிவுகளை கண்டறியறதுக்கு அந்த மர வேலை செய்யக்கூடிய அந்த தச்சர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூல் பயன்படுத்துவாங்க. அந்த நூலை வச்சு தான் அந்த மரத்தினுடைய வளைவையெல்லாம் சரிப்படுத்துவாங்க. அது மாதிரி தான் மனிதனுடைய மனதில் உண்டாகக்கூடிய அந்த கோணல்கள், அந்த மனக்கோளாறுகள், இதையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரு கருவி தான் நூல் அப்படின்னு நன்னூலினுடைய நூற்பா சொல்லுது. நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூல், அந்த இலக்கண நூல் சொல்லுது. உரத்தின் வளம் பெருக்கி உள்ளிய தீமை புறத்தின் வளமுறுக்கி பொல்லா மரத்தின் கணக்கோட்டம் தீர்க்கும் நூல் அகுதே போல் மாந்தர் மனக்கோட்டம் தீர்க்கும் நூல் மாண்பு அப்படின்னு நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மரத்தினுடைய அந்த வளைவை நூல் கொண்டு அளந்து அதை சரிப்படுத்துகிற மாதிரி நம்முடைய மனசினுடைய கோளாறுகளை சரிப்படுத்துறதுக்கு நூல் என்று சொல்லக்கூடிய புத்தகங்கள் பயன்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இந்த மின்னூல்களுடைய அமைப்பு எப்படியா இருக்குது, அந்த இ லைப்ரரியில் எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த மின்னூல்கள் எல்லாமே மின்னணுவியல் முறையில், அதாவது எண்ம ஊடகங்கள், எண்ம ஊடகம்னா டிஜிட்டல் மூலமாக வாசிக்க தருவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மின்னூல்களை உருவாக்க பயன்படுத்தக்கூடிய அந்த அமைப்புகளில் எளிமையானது, சிறப்பானதாக சிலதாக சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து PDF அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, PDF அமைப்பு. இன்னொன்று பார்த்திங்கன்னா HTML அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது இணையத்தில் வெளியிடப்படும் அமைப்பு. மூன்றாவதாக EPUB, அதாவது புதிய அனைத்துலக தரமான மின்பதிப்பு. இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதில் PDF அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, நூல் வடிவமைப்பில் மாற்றம் ஏதும் இல்லாத மின் வடிவில் சேமிக்கப்பட்ட புத்தகங்களை கொண்டது PDF அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பக்கங்கள் பார்த்திங்கன்னா டைப் பண்ண மாதிரி, அதாவது தட்டச்சு செய்யப்பட்டவையாக இருக்கலாம், அல்லது வந்து இந்த ஸ்கேனர் வச்சு, ஸ்கேனர்னால் வருடின்னு சொல்லுவாங்க தமிழில், அதை வச்சு நகல் எடுக்கப்பட்டவையாக இருக்கலாம், ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் அந்த அந்த HTML சொல்கிறாங்க இல்லையா, அந்த இணையத்தில் வெளியிடப்படும் அந்த அமைப்பு, அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த இணைய அமைப்பில் உருவாக்கப்படக்கூடிய அந்த மின்னூல் மீயுரை குறியீட்டு மொழி, அதாவது HTML hyper text markup language அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வடிவமைக்கப்பட்ட நூல்னு சொல்கிறாங்க. ஒரு இணையதள உருவாக்கத்திற்கு பயன்படும் அதே தொழில்நுட்பங்களை கொண்டு இந்த வகை மின்னூல்கள் வந்து உருவாக்கப்படுகின்றன அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக EPUB அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்டர்நேஷ்னல் டிஜிட்டல் பப்ளிஷிங் ஃபோரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மின் பதிப்பு குழுமத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டற்ற திறந்தவெளி மின் தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலமாக நம்ம நவீன மின்னூல்களை வெளியிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்குன்னு நிறைய வசதிகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி நம்ம கூகுளில் போய் தேடினோம்னா நமக்கு எந்த நூல் தேவையோ அந்த நூல் எல்லாமே நமக்கு இன்றைக்கி கிடைக்கிது. அதுவும் இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நம்ம கைக்கு கிடைக்காத எத்தனையோ நூல்கள், அழிந்து போன நூல்கள், இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண முடியுது அப்படின்னா தேடி கண்டுபிடிக்க முடியுது. அதற்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மின்னூலகம் அப்படிங்கிறது எண்ணிம அல்லது மின்னியல் முறையில் சேமித்து பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கும் மின்னூல்கள், படங்கள், ஆவணங்கள் முதலான தகவல் தொகுப்புகளை கணினி மற்றும் இணைய வழி அணுகக்கூடிய ஒரு நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி கணினி மற்றும் இணையம் சார்ந்த அந்த தொழில்நுட்பத்தினுடைய வருகையால் ஏற்பட்டுள்ள அந்த அறிவு புரட்சியினுடைய திறவுகோலாக அந்த மின் நூலகங்களெல்லாம் இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, தமிழ் இணைய கல்விக் குழுமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பல நாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த தமிழ் மொழியை படிக்க அப்படின்னு ஆசைப்பட்டா, தமிழ் மொழியோ அல்லது வேறு எந்த மொழியில் இருக்கக்கூடிய நூல்களையோ படிக்க விரும்பினா அந்த தமிழ் இணைய பல்கலைக்கழகம் மூலமாக நம்ம படிச்சுக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு இப்போது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தமிழ் இணைய கல்விக் குழுமம் அப்படிங்கிற பெயரில் இது வந்து இயங்கிட்டு வர்றதா சொல்கிறாங்க. இதில் சங்க இலக்கிய நூல்கள், காப்பியங்கள், சமய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், கண்ணதாசன் கவிதைகள், இந்த மாதிரி ஏராளமான நூல்கள் வந்து கிடைக்கிது. இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மூலமாக நம்ம பெறக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, ஒரு இலக்கணம், ஒரு இலக்கிய நூல்களுக்கெல்லாம் உரை வேணும் அப்படின்னா ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட உரைகள் கிடைக்குது. இப்போ ஒரு பாட்டுக்கு விளக்கம் எழுதியிருக்கிறாருன்னா, இப்போ உ.வே. சாமிநாதையர் எப்படி உரை எழுதியிருக்கிறார், சாவே சுப்பிரமணியன் அதே நூலுக்கு எப்படி உரை எழுதியிருக்கிறார், அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டோட எண்ணை சொல்லி, ஒரு சொல் சொல்லி, அது பக்கத்தை சொல்லி, அதை யார் பாடுனா, எந்த வள்ளல்கள் மேலே பாடியிருக்கிறாங்க, மன்னர்கள் யாரை பாடியிருக்கிறாங்க, அது என்ன திணை, குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, அப்புறம் இந்த கூற்றுகள் வரும் இல்லையா, தலைவன் கூற்று, தோழி கூற்று, இந்த மாதிரி வச்சு பாட்டினுடைய முதல் குறிப்பு வச்சு இந்த மாதிரி எதை எதை ஏதோ ஒரு பறவைகள் பேரை போட்டிங்கன்னா, அந்த உதாரணமாக காகம் அப்படின்னு போட்டால் காகம் சார்ந்து எந்தெந்த இலக்கியங்களில் செய்திகள் வருகிறதோ அந்த இலக்கிய வரிகளை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். மீன்கள் சார்ந்து, செடிகள் சார்ந்து, கொடிகள் சார்ந்து, இப்படி என்னென்ன தகவல் வேணும்னாலும் நாம் அதிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அகராதிகள். இப்போ ஒரு சில வார்த்தைகளுக்கு நமக்கு பொருள் தெரியாது, நாம் உடனே போய் என்ன பண்ண முடியாதுன்னா நமக்கு டிக்ஷனரி கையில் இருந்தால் பரவாயில்ல, அந்த அகராதிகள் கூட நமக்கு அந்த இணையத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குது. அந்த அகராதி நூல்களில் போய் நாம் அந்த அந்த தமிழ் சொல்லுக்கான அந்த பழந்தமிழ் சொல்லுக்கு ஆன பொருளை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அந்த தமிழ் சொற்களுக்கு இணையான ஆங்கில சொற்கள் என்ன, இப்போ இங்கிலீஷில் இருக்கிறதுக்கு தமிழில் என்ன, தமிழில் இருக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன, அல்லது வேறு மொழிகளில் அது எப்படியெல்லாம் சொல்லப்படுது, அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சில பாடல்கள், இப்போ உதாரணமாக இப்போ பக்தி பாடல்களாக இருக்கும் இல்லையா? இப்போ தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், இது மாதிரியான இந்த பக்தி இலக்கியங்கள், சமய இலக்கியங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இது எல்லாம் நம்ம அந்த புத்தக வடிவத்திலேயே கூட நம்ம அந்த டவுன்லோடுன்னு சொல்லக்கூடிய அந்த பதிவிறக்கம், தரவிறக்கம் மூலமாக நம்ம பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாமல் அதை வந்து இசையோடு கேட்கக்கூடிய வசதி கூட, பாட்டு வடிவத்தில் கேட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிற மாதிரி கூட அந்த வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சென்னை லைப்ரரின்னு ஒன்று இருக்குது. அதாவது சென்னை நூலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இதில் சங்ககால இலக்கியம் தொடங்கி இந்த கால இலக்கியம் வரைக்கும் எல்லாமே இருக்குது. 8 தொகை, 10 பாட்டு, அப்புறம் 18 மேல் கணக்கு நூல்கள். அதான் 8 தொகை 10 பாட்டுங்கிறது 18 மேல் கணக்கு நூல்கள். அப்புறம் அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லக்கூடிய திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, நீவை 40, இன்னா 40, இது மாதிரியான நூல்கள். அதற்கப்புறம் இந்த பக்தி இலக்கியங்கள், அப்புறம் இந்த சிற்றிலக்கியங்கள், அந்த திருகோடராசப்ப கவிராயர் எழுதிய பாடல்கள், நூல்கள், அப்புறம் அந்த ஔவையாருடைய பாடல்கள், இந்த மாதிரி எல்லாருடைய படைப்புகளையும் நாம் பார்க்க முடியுது. எல்லாமே PDF கோப்புகளாக வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த நூலகம் வந்து கோ சந்திரசேகரன் அப்படிங்கிற ஒருத்தர் மூலமாக அவருடைய தனிப்பட்ட முயற்சியால் உருவான நூலகம்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வணிக நோக்கில் இயங்கக்கூடிய நூலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக நோக்கில்னா ஒரு லாப நோக்கத்தோட இயங்கக்கூடிய ஒரு நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செய்தி அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நூலக திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. இந்த நூலக திட்டம்ங்கிறது அந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நூல்கள், அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் நூல்களையும் எழுத்து ஆவணங்களையும் அந்த மின் வடிவில் இணையத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்காக உருவாக்கப்பட்டது. இது வந்து லாப நோக்கு கிடையாது, ஒரு தன்னார்வ முயற்சியால் உருவாக்கப்பட்டதாக இதை சொல்கிறாங்க. இந்த ஈழத்தமிழ் நூல்களை இந்த மின் நூல்களாக மாற்றி பாதுகாத்து வழங்கக்கூடிய இந்த நூலக திட்டத்தினை நாம் இணைய ஈழ நூலகம் அப்படின்னு குறிப்பிடலாம் அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. இது வந்து 2005 தொடங்கி இடையில சில காரணங்களால் தடைப்பட்ட இத்திட்டம் அப்புறம் 2006 வருஷம் மறுபடியும் புதுப்பொலிவோட வெளிவந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தமிழ் மரபு அறக்கட்டளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் 2001வது வருஷம் 2001 பார்த்தீங்கன்னா உலக தழுவிய ஒரு இயக்கமாக உருவாக்கப்பட்டது. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள், அந்த பழைய நூல்களை எல்லாம் நகல் எடுத்து அதை இணையத்தில் மின்பதிப்பாக வெளியிடுவது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் கூட நமக்கு அந்த இணைய நூலகத்தில் வேணுங்கிறதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மின்னணு காலமான இந்த காலகட்டத்தில் இணைய நூலகம் அப்படிங்கிறது குறுவட்டுகள் மூலமாக, அதாவது சிடி மாதிரி கிடைக்குது, மின்னணு ஒளிவட்டு, நுண் சுருள், இப்படி வேறு சில வடிவங்கள்லையும் இந்த நூல்கள் உருமாற்றம் செய்யப்பட்டு அந்த நூலக பயன்பாட்டில் பயன்பட்டுட்டு வருது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த மின்னூலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் உயர்ந்த தரமான நூல்களை உருவாக்க முடியும். இதுக்குன்னு தனியாக இடவசதியோ நூலக அறையோ தேவையில்லை. ஒரு கம்ப்யூட்டர் அல்லது ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும். கணினியோ கையடக்க கருவியோ போதுமானது. அதே மாதிரி எண்ணற்ற நூல்களை கொண்ட நடமாடும் நூலகம் போல் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை தேவையான புத்தகத்தையோ கருத்தையோ இல்லை பக்கங்களையோ கூட சில நொடிகளில் நம்ம எடுத்துக்க முடியும். அச்சு நூல்களை போல் இல்லாமல் தேவைப்படக்கூடிய பகுதியினை தனியாக அந்த பகுதியை மட்டும் தனியாக தட்டச்சு செய்யறதுக்கு பதிலாக அதை அப்படியே நகல் எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மின்னூல்களில் உரை, படங்களோட நகர்படங்கள், அந்த அனிமேஷன் மாதிரி அசைவூட்ட படம், ஒளி முதலிய பல்லூடக வசதிகளை நம்ம அமைக்கலாம். பல ஊடக வசதிகளை அமைக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மின்னூலகங்கள் வாயிலாக உலக அளவில் மின்னூல்களை பரிமாறிக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து உருவாகி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வாசிப்பு பழக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த மின்னூல்களுடைய பெருக்கமும் அதை எளிமையாக கையாளக்கூடிய வாய்ப்பும் வாசிப்பு பழக்கத்தை அது வந்து என்ன பண்ணியிருக்குதுன்னா மேம்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மின்னூல் உருவாக்கம் அப்படிங்கிறப்போ கணினி, இணையம், அப்புறம் கையடக்க கருவிகளில் சிறந்த வசதிகளோட பயன்படுத்த தகுந்த மின் பதிப்பு அமைப்பினுடைய வழி நிறைய மின்னூல்களை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது கட்டற்ற மென்பொருளாக இணையத்தில் கிடைக்கக்கூடிய அந்த காலிபர் அப்படிங்கிற மென்பொருளை தரவிறக்கம் செய்து அதை வந்து நம்ம கணினியில் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்புறம் மின்னூலாக மாற்றப்பட வேண்டிய புத்தகத்தினை மைக்ரோசாஃப்ட் வேர்டு உதவியோட நம்ம ஒரு ஃபைலாக நம்ம மாற்றிக்க முடியும். அதே இந்த மாதிரி நிறைய JPG ஃபைலாக மாற்றணுமா, ஜிம்பா மாற்றணுமா, இந்த மாதிரி நிறைய வசதிகள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து ஒரு குறைவான அளவில் தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் எண்ணற்ற செய்திகள் இதில் அடங்கியிருக்கு. நீங்கள் புத்தகங்களில் வாசிச்சு பாருங்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இதில் குறிப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு பொதுவான கட்டுரை, நிறைய செய்திகள் இதில் இருக்குது.